அப்போ நான் ஃபோன் நம்பர் இருக்குது தானே, இதை நான் என்ன மாதிரி முடிவு எடுத்துட்டு உங்களுக்கு ஃபோன் பண்ணுறேன்.
அதுதான். இந்த படியண்ட படிப்பு இதுகளை வேணும்னா கதைக்க ஒரு ரிக்வஸ்ட் ஒன்று நாங்க கொடுக்கலாம்.
வீடுக்கு என்ன? ஓகே.
படியண்ட படிப்பை பார்க்க சொல்லி, என்ன இவ ஒரு ஆள் தானே பாக்குறா, அப்ப படியண்ட படிப்பு செலவு, டியூஷன் அதுகளை பார்க்க சொல்லி நாங்க கதைக்கலாம்.
ஓ, உங்கள் தான் பார்க்குறேன். ஓகே.
ஆனா
உங்களோட பேர் என்ன?
மேக வர்ணனா நல்லா படிப்பீங்களா?
படிப்பீங்களா நல்லா?
ஸ்கூலுக்கு என்னத்துல போய் வர நீங்க? என்னத்துல போய் வர நீங்க?
அப்பா அம்மா தான் கூப்பிடும்.
நடந்தா? அப்பமா விருப்பமா? சரி, பிரச்சனை உங்களுக்கு
வந்து டாய்லெட் வசதியெல்லாம் இல்லை. டாய்லெட் தீபன்.
என்ன பேர்? சொல்லுங்க.
எனக்கு 2 பொம்பளை பிள்ளை இருக்குது. நான் வந்து அத்தை குழுவியாக தான் வேலை செய்கிறேன். அதுவும் கொஞ்சம் தூரத்தில் இருந்து தான் வேலை செஞ்சுட்டு 5-6 மணிக்கு வரணும். எங்களுக்கு மற்றபடி உதவி யாரும் இல்லை. ஒரு வீட்டில் தான் 2 குடும்பமும் இருக்கும். அதில் அம்மா வீட்டு வீடு தான், அது பிரித்து தான் இருக்கும்.
யார வீடு?
டாய்லெட் வசதி இல்லை, அறவே இல்லை.
வீடு இருக்கு, சொந்த வீடு இருக்கு.
வீடு இருக்குது,
அப்ப எங்க போற நீங்க? அப்ப
அவங்க அடுத்த வீட்டுக்கு தான் போவோம்.
பக்கத்து வீட்டுல
அதுதான் எனக்கு இந்த உதவி மட்டும் செய்.
கதைக்கிறோம் நாங்க. சரியா?
தான் வேலை செய்வார். 6 மணிக்கு தான் வருவார். எனக்கு யாருமே உதவி இல்லை. எனக்கு வந்து டொய்லெட் வசதி இல்லை. நான் பக்கத்து வீட்டுக்கு தான் போவேன்.
உங்களோட வீடோட அட்ரஸ் சொல்லுங்க. எங்க இருக்கு, எதுக்கிட்ட இருக்கு?
மாவா டேம் பிஸி
அதுக்குள்ளதான் இருக்கு.
சாருக்கு தெரியும்.
டாய்லெட் வந்து எத்தனை வருஷமா இல்ல உங்களுக்கு?
எங்களுக்கு நான் வந்த காலத்துல டொய்லெட் இல்லை.
இல்ல. அப்ப பக்கத்து வீட்டுல தான் போறோம் நீங்க.
இல்லை, பக்கத்து வீட்டுக்கு தான் போய்கிட்டு இருக்கோம்.
உங்களுக்கு 3 பிள்ளைகளா? ஒரு ஆள் கொழும்புல இருக்காங்க, மற்ற 2 பிள்ளைகளும் தான் இங்க பேக்ஸ்ல கிடைச்சதா 2 பேருக்கும்.
3 பிள்ளைகள் இருக்குது. ஒரு ஆள் குழம்பு வந்து கிடச்சி.
சரி, நீங்க உங்களோட சார் மூலம் கதைச்சி ஒரு லெட்டர் ஒன்று நீங்க தாங்க, நாங்க அதை அனுப்பு.
ம் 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 சரி.
என்ன பிரச்சனைமா?
எனக்கு வந்து வீடு வசதி எனக்கு இல்லை. அதனால டொய்லெட் வசதியெல்லாம் ஒன்றும் இல்லை. நான் வீட்டில் இருக்கேன். அந்த வீடு கூலிக்கு தான் நான் இருக்கேன். அந்த வீட்டில் மாதம் 5000 கட்டணும். இப்போ பிள்ளைய படிக்க வைக்கிறதுனால டொய்லெட் வசதியெல்லாம் ஒன்றும் இல்லை. இப்போ எனக்கு சரி ஒன்று உதவி செஞ்சீங்கன்னா எனக்கு கூடிய நன்றி சொல்லுவேன். பிள்ளை நான் இப்போ ஒரு 10 வருஷம் நான் வந்து இருக்கிறேன்.
எத்தனை வருஷமா இல்ல?
நான் கல்யாணம் கட்டி வந்ததே இங்கே தாங்க.
10 வருஷமா இல்ல.
இப்போ இல்லை, வீடும் இல்லை.
டாய்லெட் இல்ல. எங்க போற நீங்க?
வீடு எங்களை விட்டு வீடெல்லாம் வாங்கிக்கிட்டாங்க. வீடை வாங்கிக்கிட்டு தான் இப்போ எனக்கு இப்போ இடம் கொடுத்துருக்காங்க. அதில் எனக்கு வீடு கட்டுறதுக்கு வசதி இல்லை. ரோட்டு வசதி எல்லாம் இல்லை ஒன்றுமே. இப்போ இருக்க வீட்லேயும் எனக்கு வந்து டொய்லெட் வசதி இல்லை. வீடு ஒழுகுது.
நான் கல்யாணம் முடிச்சிருக்கேன். ரெண்டு வீடு தான் இருக்குது. ஒரு வீடு தான், ரெண்டு குடும்பம் பிரிஞ்சிருக்கோம். அதில் எங்களுக்கு ஒரு வீடு வசதி ஏதாச்சும் வேணுங்கிறதுக்காக. டொய்லெட் வசதி இல்லை, வீடும் சாதாரணமாக இல்லை. அந்த மாமி வீட்டு வீட்டில் தான் இருக்கிறோம் துண்டு துண்டாக. நான் ரெண்டு குடும்பம் இருக்கும். அது உங்களுக்கு கொஞ்சம் கஷ்டம். அது உங்களுக்கு சின்ன பொடிங்களை வச்சுக்கிட்டு மாமி மாமா வச்சுக்கிட்டு நாங்களும் இருக்கிறோம். அதில் தான் எங்களுக்கு முடிஞ்சால் ஏதாச்சும் உதவி செய்ய முடிஞ்சால் செய்யுங்க.
உங்களுக்கு ஒரு பிள்ளை?
ரெண்டு பொடிங்க, ரெண்டு பேர்.
இவங்க ரெண்டு பேர். சொந்த வீடு இருக்கா உங்களுக்கு?
சொந்த வீடுனா இருக்கும்.
வளவி இருக்கு. சொந்தம் உங்களோட.
ஆம்.
இப்ப அதில் உங்களுக்கு நார்மலா ஒரு வீடு வேணும்னு சொல்லி கேக்குறீங்க. இப்ப எப்படி இருக்கு வீடு?
ஆமாம். வீடுனா ரெண்டு சின்ன
தகரமா இல்லாட்டி கல்லு வீடா?
தகர வீடு தாங்க.
அந்த மாதிரி 10க்கு 10 ஒன்று கட்டி வச்சிருக்காங்க.
இது இந்த அந்த மாதிரி கட்டியிருக்கோம்.
அந்த அளவு.
சின்ன காம்பரா தான்.
அது யாரு கட்டின?
மாமியெல்லாம் கட்டினது.
ஆ.
ரெண்டு குடும்பம் ரெண்டு பொடிங்க இருந்ததுனால ரெண்டு கல்யாணம் கட்டிட்டாங்க தானே.
ஆ.
துண்டு துண்டா ஒரு வீட்டை ரெண்டா பிரித்து நமக்கு துண்டா இவங்களுக்கு துண்டா கொடுத்தாங்க. நமக்கு ஒரு வீடு இருந்தால் நம்ம துண்டா இருக்கலாம் தானே. முடிஞ்சா ஆ
கதைக்கிறோம். உங்களுக்கு சாரும் பிரின்சிபலும் கதைக்க, இந்த சாரும் கதைக்கட்டும். ஒரு லெட்டர் மூலம் வரத்தாங்க.
ஆ சரி சரி.
நீங்களும் சைன் வச்சு நாங்கள் கதைக்கிறோம்.
ஆ.
சரியா?